Hi was welcome to mystery info. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ காணொலி அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம மர்மமான கோவில்களை பற்றி பார்க்க போகிறோம். அது இந்தியாவில் உள்ள அஞ்சு மர்மமான கோயில்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். உலகத்திலேயே எடுத்துக்கிட்டோம்னா இந்தியாவில் தான் அதிகமாக கோயில்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் இங்கே அதிகமான சுற்றுலா பயணிகள் வராங்க. நாம் அப்படி இருக்கும்போது அதை பார்க்க வேண்டிய விஷயங்களை பார்க்க போகிறோம். அதே இது நிறைய மர்மமான கோயில்கள் இருக்குது. அதில் ஒவ்வொரு கோயிலும் நம்ம வரிசை வரிசையாக பார்க்க போகிறோம். நீங்கள் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது மட்டும் இல்லாமல் வெளியிலேருந்து வரும் அந்த பயணிகள் இந்திய கோயிலில் தரிசிக்கிறதுனால நம்ம நல்லா இருக்கிறோம் அப்படிங்கிற நினைப்போம். அதாவது அவங்களுக்கு நல்லது நடக்குது அப்படின்னு நினைக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படி நினச்சிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு அதாவது பல பேர் வியந்தும் பார்க்குறாங்க. அப்படி வியந்து பார்க்குற இந்தியாவுக்குள்ளே இந்தியாவில் இருக்கிற அதாவது வியக்கக்கூடிய நிறைய மர்மங்களும் இருக்குது. அப்படி பார்க்க போகிற வீடியோ கோயில்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னடா நீ எப்போ பார்த்தாலும் கோயில் சொல்லிகிட்டே இருக்கிற, இன்னும் அதை பற்றி சொல்லவே இல்லைங்கிற. வாங்க நம்ம சொல்கிறோம். இப்போ முதலாவதாக வந்து நம்ம காடு மல்லேஸ்வரர் கோவிலை பற்றி சொல்ல போகிறோம். காடு மல்லேஸ்வரர் கோவில் அப்படிங்கிறது கர்நாடக மாநிலத்தில் இருக்கிற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு கோவிலாகும். இந்த காலத்தில் ஒரு காலி இடத்துல வந்து கோவில் கட்டுறதுக்காக அவங்க வந்து ப அந்த கட்டட வேலையை ஆரம்பிச்சிட்டு இருந்தாங்க. அந்த டைமில் பார்த்தோம்னா ஒரு கோயில் போன்ற அமைப்பு ஒரு இடம் கிடைச்சது. அதை பார்த்துட்டு அந்த கர்நாடக அரசு என்ன செய்யுதுன்னா அப்படின்னா அங்கே இருக்கிற அகழ்வாராய்ச்சி நிறுவனத்துக்கு வந்து தகவல் கொடுத்து இது ஆராய்ச்சி பண்ண பண்ணுறாங்க. அப்படி ஆராய்ச்சி பண்ணும்போது அங்கே கிடைத்தது ஒரு ஒரு கோயிலில் அந்த அதாவது சிவனும் சிவன் மேலே ஒரு நந்தி வந்து தண்ணி, அதாவது நந்தி வாயிலிருந்து தண்ணி வர மாதிரி அந்த தண்ணி வந்து சிவன் மேலே ஊற்றுற மாதிரி இருந்தது. அதை கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் மீண்டும் அந்த ஆராய்ச்சியை மேம்படுத்துறதுக்காக பெரிய பெரிய பண்ணும்போது பெருசு இறுதி கட்டத்தில் படைக்கும் போது ஒரு பெரிய கோவிலே கிடச்சிது. அந்த கோவிலில் தான் அந்த நந்தி மேலேருந்து தண்ணி வாயிலேருந்து ஊற்றுது, தன் சிவன் மேலே அது படுது. ஆனால் இன்னமும் அது கண்டுபிடிக்காமல் ஒரு பெரிய மர்மமாகவே இருக்குது. அந்த நந்தியோட வாயிலிருந்து வர தண்ணீர் எங்கேருந்து வருது அப்படின்னு தெரியல. அடுத்ததாக லிப்பேஸ்வர் லிப்பாக்சி லிப்பாக்சிங்கிறது வந்து அனந்த அதாவது ஆந்திர பிரதேச மாநிலத்தில் ஆந்திர பிரதேச மாநிலத்தில் ananthpur மாவட்டத்தில் இருக்கிற ஒரு லிப்பாக்சி அப்படிங்கிற ஒரு கோவில். இந்த கோவிலில் ஒரு பெரிய சிறப்பம்சம் அப்படின்னா அந்த காலத்தில் கட்டப்பட்ட விஜயநகரத்தை சோழ அரச சொல்கிற விஜயகர விஜயநகர பேரரசோட காலகட்டத்தில் கட்டப்பட்ட நேரம். அதில் வந்து பெரிய அதாவது இந்தியாவிலேயே உள்ள பெரிய நந்தி சிலை அங்கே இருக்குது. இந்த இது நந்தி சிலைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரே கல்லால் வடிவமைக்கப்பட்டது. அந்த ஒரே கல்லால் இருபத்தடி இருபத்தி ஏழு அடி நீளமும் பதினஞ்சு அடி உயரமும் கொண்ட ஒரே நந்தி சிலை அங்கே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அங்கே பெரிய சிவன் சிலையும் உள்ளது. அது மட்டும் இல்லாமல் பெரிய இதில் இருக்கிற ஒரு பெரிய விசேஷ மர்மங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கோயிலில் எழுபதுக்கும் மேற்பட்ட தூண்கள் இருக்கிற அந்த எழுபதுக்கும் மேற்பட்ட தூண்கள் இருக்கிற அது மட்டும் இல்லை சீதையின் கால் காலடியே தரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் அந்த இரு எழுபது தூண்களில் ஒரே ஒரு தூண் மட்டும் தொங்கும் தூணாக இருக்குது. அதாவது தூண் தொங்கிக்கிட்டு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல் அது தொங்கிக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த ஒரு தூணை வந்து அதாவது நகர்த்தினா மொத்தம் பில்டிங்கும் ஆடுற மாதிரி சொல்கிறாங்க. அந்த கட்டடத்தை ஃபுல்லாகவே வந்து ஆடி போகிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மர்மம் இன்ன வரையும் நீடிச்சிட்டு இருக்குது, அதை கண்டுபிடிக்கவே முடியல. அடுத்ததாக பார்த்தோம்னா stampeswar கோ மகாதேவ் கோவில். இந்த டம்பேஸ்வர் மகா கோவில் அப்படின்னா குஜராத் மாநிலத்தில் இருக்குது. மே நம்ம இயற்கையாகவே சொல்ல போகிறோம்னா நம்ம நிறைய பேர் கோவிலுக்கு போகிறது இதுக்காக நிறைய விஷயங்கள் அங்கே போயிட்டு நிறைய விசேஷமான விஷயங்கள்லாம் பார்க்கணும். விஷயங்கள் அங்கே விஷய அங்கே இருக்கிற வித்தி விதிசர விதிசரமான விஷயங்கள் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்காக போவோம். அப்படி பார்க்க போகையில் அங்கே மிகவும் பழமை வாய்ந்த இந்த குஜராத் மாநிலத்தில் இருக்கிற அந்த சிவன் கோவில் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது கடலில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அங்கே அலைகள் வரும்போது அந்த சிவன் வந்து மூடி இருக்கும், தண்ணிக்குள்ளே மூழ்கிரும். அதுக்கப்புறம் அலைகள் போனதுக்கப்புறம் தரையில இருக்கும். இது மாதிரி பார்க்கறதுக்கு இந்த நிகழ்வுக்காகவே மக்கள் நிறைய பேர் நிறைய அந்த இடத்துக்கு போகிறாங்க. இது மிகவும் விசித்திரமான விஷயங்களாகும். தினமும் இப்படி அந்த மூடு மலைகளை மூடி மலைகள் இருக்கிற அந்த சிவனை எப்படி அந்த காலத்தில் கட்டினாங்க அப்படிங்கிறது இன்னமும் வல்லுநர்கள் ஆராய்ச்சியாளர்கள் மிகவும் வியக்கிறாங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது பிரகதீஸ்வரர் கோவில். பிரகதீஸ்வரர் கோவில் அப்படின்னாவே நமக்கு எல்லாருக்கும் தெரியும், தஞ்சை பெரிய கோவில். இந்த தஞ்சை பெரிய கோவிலோட இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த தஞ்சை பெரிய கோயிலை எப்படி கட்டினாங்க அந்த காலத்தில். தஞ்சை பெரிய கோவிலோட கோபுரத்து மேலே எண்பது டன் எடை உள்ள கற்களால் வச்சு கட்டிருக்காங்க. இந்த எண்பது டன் கற்களை எண்பது டன் உள்ள கற்களை எப்படி கொண்டு போயிருப்பாங்க? அது மட்டும் இல்லாமல் இந்த கோபுரத்தோட நெல் எண்ணெய் ஓட்டலும் எந்த பக்கமும் உழுவுறது இல்லையாமா. அந்த காலத்தில் ராஜராஜ சோழன் பயன்படுத்தியதில் இந்த கோபுரத்தை வச்சு தான் வந்து நேரத்தை கணக்கிட்டாங்களாமா. அது மட்டும் இல்லாமல் கோயிலை சுற்றியும் எந்த ஒரு நல்ல ஒரு பரபரப்பும் இல்லாமல் விவசாய நிலத்தில் அந்த கட்டிடம் எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க. இதில் நிறைய புதைந்திருக்க மர்மங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா எந்த ஒரு கிரானைட் கல்லோட சப்போர்ட்டுமே இல்லாமல் அதை எப்படி அந்த எண்பது டன் நிறைய கல்லை மேலே கொண்டு போயிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த கோயிலோட சுற்றி சுற்றுப்புறத்தில் இருக்கிற பல பல சித்தர்களோட ஜீவ சம சமாதிகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த ஜீவ சமாதி இருக்கிறதுனால வர வர மக்கள் கோயிலுக்குள்ளே வந்து போகிறவங்க எல்லாத்தையும் பாதுகாக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற கடைசியாக ஒன்று, அதாவது அனந்த பத்மநாபன் கோவில். இந்த ஆனந்த பத்மநாபன் கோவில் அப்படின்னு பார்த்தோம்னா இது Kerala மாநிலத்தில் இருக்கிற ஒரு முக்கிய கோயில் ஆகும். இதே மாதிரி நம்ம இந்தியாவில் ம மர்மங்கள் அப்படின்னு பார்த்தா அனைத்து நகரங்களிலும் ஏதோ ஒரு மர்மம் இருக்கும். அப்படி பார்க்கல இந்த Kerala மாநிலத்தில் அந்த ஆனந்த பத்மநாபன் கோவில் வந்து விஷ்ணுவாக கட்டப்பட்டது, ஆறாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. அதுக்கு மட்டும் அப்படின்னு பார்த்தா ஆறாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த கோவில் பத்தாம் நூற்றாண்டில் புதுப்பிக்கப்பட்டிருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு சுப்ரீம் கோர்ட்டு கொடுத்த கோர்ட் ஆர்டரின் உத்தரவுப்படி அந்த கோவிலில் இருக்கிற புதையல்களை கண்டுபிடிக்க ஆரம்பிட்டாங்க. அப்படி புதைக்க வரும்போது ஏழு ரகசிய கதவுகளை கண்டுபிடிச்சாங்க. அதில் ஆறு ரகசிய கதவுகளை உடைச்சி அதில் இருக்கிற வந்து தங்கம், வைடூரியம், அது இல்லாமல் வைரங்கள் விட்ட எல்லா பொருளும் எடுத்தாங்க. இதோட மதிப்பு மட்டும் சுமார் வந்து நம்ம அமெரிக்க டாலர் படி சொல்ல வரணும்னா இரநூத்தி இருபது கோடி ஆகும். இந்த இரநூத்தி இருபது கோடி கண்டுபிடிச்சாங்க. அதில் கடைசி அந்த ஏழாவது கதவு ரகசிய கதவு மட்டும் உடைக்க முடியலை. அதில் வந்து ரெண்டு பாம்புகள் போட்டு பாம்புகள் போன்ற சிம்பிள் போட்ட மாதிரி அந்த கதவுல போட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த கதவை வந்து யாராலும் திறக்க முடியாது. அப்படி திறக்கிறதா இருந்தாக அதுக்கு ஒரு மந்திரம் சொல்லி தான் திறக்க முடியும். அப்படி திறந்துட்டோம் அப்படின்னா இந்த உலகம் வந்து நிறைய அழிவை சந்திக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு பல பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோட mysteryinfo சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.